நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். கையை கொஞ்சம் இறக்குங்க மொ முகத்துக்கு கீழே. ஆ இப்போ இவர் யார் தெரியுமா? என்னோட கணவர். இவர் யார் தெரியுமா? அவர் குடும்பத்துக்கு மற்றவங்களுக்கும் இலவச உழைப்பாளி. இப்போ அவர் என்ன செய்ய போகிறான்னு பாருங்கள். இப்போ இவருக்கு வந்து ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன். நீ துணி துவை, நீ துணி துவை, நான் சொல்கிறேன்.
அதெல்லாம் ஏன் போட்டுக்கிறாரு? நீ வேற அப்புறம் பண்ணிட்டு போட்டாங்க.
இவர் இருபத்தி நாலு வயசு வரைக்கும் விவசாயி.
அம்மா அதெல்லாம் போட.
அதெல்லாம் போய் சொல்லுவேன்ம்மா.
ஆ நான் சொல்கிறேன், விவ இருபத்தி நாலு வரைக்கும் இவர் இருபத்தி
நீ ஒன்றும் தெரியாதான் சொல்லி
அம்மா ஸ்டாப் it.
நாலு வயசு வரைக்கும் கம்முன்னு இருங்க, சொல்லக்கூடாதான். உண்மையை சொன்னா என்னங்க, இவர் வந்து இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி நாலு வயசு வரைக்கும் விவசாயி.
பாப்பா
அதுக்கப்புறம் வந்து வீடு கட்டிருக்காங்க பாருங்க. இன்னும் ஒரு வீடு கூட ஒழுங்காக கட்ட முடியல. இப்போ என்ன செய்ய போறாருன்னா, அவரோட சின்ன பொண்ணோட துணியும், இவருக்கு ரெண்டு பொண்ணு, பெரிய பொண்ணோட துணியும் துவைக்க போகிறாரு. எனக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷமாக கை வந்து தண்ணியில் பட்டா ஆஸ்மா மாதிரி இழுக்கும். அதனால் இப்போ இவர் தான் வந்து துணி துவைச்சி போடுறாரு. எனக்கும் இவர் தான் இலவச உழைப்பாளி. ஆனால் எனக்கு அப்பா எட்டு வயசுலேயே கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது, இவர் ஒருத்தர் தான், பையனும் கிடையாது. எனக்கு ரெண்டு பொண்ணு தான். இந்த ரெண்டு பொண்ணுக்கு நான் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆனது ஆயிட்டேன். இருபத்தி பதினாறில் கல்யாணம் ஆச்சு எனக்கு. இருபத்தி ஆறில் ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆயிட்டேன். இவர் கூட விவசாயம் பண்ணதுனால தான் எனக்கு ரொம்ப விவசாயம் இது உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு. இப்போ இவர் வந்து அந்த ரெண்டு பொண்ணும் வைத்தியம் பண்ணி எனக்கு பிறந்துச்சு சித்தா முறையில். இப்போ இந்த ரெண்டு இது இப்போ சின்ன பொண்ணு, இதோட துணியும் பெரிய பொண்ணுக்கு பதினேழு பதினேழு வயசு ஆகுது, அதோட துணியும் துவைக்க போகிறாரு. எங்களுக்கும் இவர் இலவச உழைப்பாளி தான். எங்கள் அம்மா தான் வந்து இவர் வந்து
யாரும் தெரியல.
டெலீட் பண்றேன்,
நிலத்துல விவசாயம் பண்ணார்.
அதனால
மூணு ஏக்கர் வச்சுருந்தாரு. இவருக்கு எதுவுமே கொடுக்காத விட்டுட்டாங்க.
டெலீட் பண்றேன்.
நானாவது வந்து ஒரு இடம் வந்து வாங்கி எங்கள் அம்மா வந்து வாங்கி இவர் பே இவர் பேரில் ஜாயிண்ட் பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க.
சுத்தமாக உடம்பு
அந்த இடத்துல போர் போட்டு இப்போ நாங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறோம். வீடு கட்ட முடியல பாருங்கள்.
லூசான வீட்டு.
அது பாருங்கள், ஏழு அடி பத்து அடி கூட போயிடுச்சு. இன்னும் எங்களால் ஒரு வீடு கட்ட முடியல. இதோ அந்த இந்த இங்கே இந்த லாஸ்ட்லேருந்து கூரை தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் நான் கடகாலே தான் போட்டுட்டு வந்தேன். ஏன்னா இவருக்கு நிறைய சொந்தக்காரங்க, மற்றவங்களும் இருக்காங்க. மற்றவங்களும் கேட்குறாங்க, இதில் கொஞ்சம் கொடு அப்படி சொல்லிட்டு, உன்னால் கட்ட முடியலன்னா எனக்கு கொஞ்சம் கொடு அப்படி சொல்லி கேட்குறாங்க. அதனால் ஃபுல்லாக இவ்வளோ நீட்டு கடகால் போட்டு இங்கே இந்த லாஸ்ட்டில் வந்து கூரை போட்டிருக்கேன். அந்த லாஸ்ட்டில் வந்து செவுரு எழுப்பி அங்கே போர் போட்டு காம்பவுண்டு மாதிரி போட்டு மூணு போர்ஷனாக கட்டலாம் மெதுவாக கூட அப்படி சொல்லிட்டு போர் போட்டு அதை வந்து டேங்க்கு மேலே வச்சுருக்கேன். டேங்க்கு காட்டுறேன். அதோ அதை தெரியுது பாருங்கள். அந்த வீட்டுக்குள்ளே ஒரு பத்தடி கட்டி மேலே டேங்க் வச்சுருக்கேன். அதுலேருந்து தான் இந்த பைப் வருது. ம் துணி துவைக்கிறார் பாருங்க. குடும்பத்துக்காக ரொம்ப அக்கறையாக பாடுபடுற மனுஷன் அவர். அழுக்கு போனாலும் போகலனாலும் எங்கள் பசங்க இதை தான் போட்டாகணும். ஏன்னா என்னால் முடியல, மூச்சு வாங்குது தண்ணியில் கை வச்சா. அதனால் இவர் வேலைக்கும் போயிட்டு வந்து துணியும் துவைச்சி கொடுக்குறாரு. இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையும் இதை மாதிரி இருக்குன்னு. எங்கள் வீட்டுக்காரை பற்றி மட்டும் சொன்னேன், இப்போ நான் என்னை பற்றி சொல்கிறேன். ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் வந்து இரும்புவேன். அது வந்து வயிற்றுலேருந்து தொண்டை வரைக்கும் தைராய்டு வளர்ந்துருக்குன்னு சொன்னாங்க, நீர்க்கட்டின்னு சொல்கிறாங்க. தண்ணி பச்சை தண்ணி குடித்தாலோ இல்லை சுடு தண்ணி குடித்தாலோ ஆறு மாதம் கொஞ்சம் மாதிரியாக இருப்பேன். ஆடி மாதம் ஆரம்பிச்சிச்சின்னா ஆறு மாதத்துக்கு எனக்கு வந்து மூச்சே வராது, சாப்பிடவும் மாட்டேன், ஃபேன் காற்றுலையும் உட்கார மாட்டேன். இருபத்தி ஏழு வருஷமாக நான் அப்படி தான் அவஸ்தைப்பட்டுங்கிறேன். நீங்கள் வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோ எல்லாத்துலேயுமே எனக்கு தொண்டை வலி இருக்கிறது தெரியும். இரும்புவேன், தொண்டை வந்து பிடிச்சிக்கிட்டு நான் வந்து எனி டைம் நரக வேதனை தான் பட்டுட்ருக்கேன். அது யாருன்னா நான் தான். இந்த பாருங்க என்னையும் தெரியுதா?